Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா இட்லி தோசை சாதத்துக்கான ஒரு side dish recipe. இது நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நம்ம குழம்பே தேவையே கிடையாது. இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் போக இது பித்தத்துக்கும் உடம்புக்கும் நல்லது, ஜீரண சக்தியும் கொண்டது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல கொத்தமல்லி ஒரு நல்லா ஒரு கட்டு எடுத்திருக்கேன். எடுத்து தண்டுகள் இப்படி நல்லா உடையிற மாதிரி இருக்கிற தண்டுகளை எடுத்துக்கோங்க. தண்டுலேயே அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நல்லா கழுவிட்டு மண்ணெல்லாம் போக நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பிஞ்சு தண்டு எல்லாமே சேர்த்துக்கோங்க. தண்டில் தான் நல்லா முழு சத்துக்களும் இருக்குது. மிக்சியில் அரைக்கிறதுனால நல்லா அரைப்பட்டுடும். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் மிளகாத்தூளும் சேர்க்கறதுனால. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பல்லாக இருக்கனால ஆறு பல் சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி அதையும் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் எடுத்து கூட வச்சுட்டேன். புளிப்பு நம்ம பார்த்துட்டு கூட நம்ம செக் பண்ணிவிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால நல்லா பச்சையாக க்ரீனிஷாக இருக்குது. நல்லா ஒரு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த தொக்குக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள். நல்லா பொரிஞ்ச உடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ம மல்லிக்கலவை அதை தூக்கி ஊற்றி விட்ருங்க. நல்லா கொஞ்சம் வத்தட்டும் அந்த ஈரத்தன்மையெல்லாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரம், ஆனால் இது காரம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் புளிப்பு அந்த நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மல்லித்தழை வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இது வந்து கொஞ்சம் நல்லா தள தளன்னு அடுப்பெல்லாம் கொதிக்கும், பார்த்து செஞ்சுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, கால்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதை நம்ம வெளியில் வச்சோம்னா ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு கூட தாங்கும். இந்த கொஞ்சமாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இப்போ நிறைய அளவுகளில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து எல்லாம் செஞ்சுக்கோங்க. ரொம்ப அட்ட அட்டகாசமான கொத்தமல்லி தழை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.